பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பனிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நாள் கூடுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்த ஜெப குறிப்பு ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு. நம் வாழ்க்கையில் தேவ வசனம் பலனா இருக்கிறபடியா நாம் தேவன் என்ன பண்றோம்? ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ வசனம் தான் நமக்கு பலன். அதான் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட பொழுது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்கு அது பலன் செய்கிறது. விசுவாசிக்கிற ஒவ்வொருக்கும் அந்த வசனம் எப்படி செய்யுது? பலன் செய்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறான். அப்ப விசுவாசிக்கலாம் வசனம் பலன் செய்யுமா? செய்யாது. அப்ப நம்ம விசுவாசிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா எபிரேயர்ல நாலு பனிரெண்டு நம்ம வாசிச்சோம்னா, எபிரேயர் நாலு பனிரெண்டுல தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. அப்போ அந்த வார்த்தை வசனம் என்ன பண்ணுது? நம்மள ஊனு உறுப்பு எல்லாவற்றையும் வகை இருக்குது. அது எப்படிப்பட்டது? தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளது. அந்த வார்த்தை ஆதியிலே வார்த்தை இருந்தது. யோவான் உள்ள வாசிக்கிறோம். அந்த வார்த்தை தேவனிடத்துல வந்து அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அந்த வார்த்தை தான் மாம்சமாகி நமக்கு வெளிப்பட்டார். அந்த வார்த்தையை தான் நமக்கு எப்படி இருக்குது? ஜீவனும் வல்லமை உள்ளதாய் காணப்படுகிறது. கொலோசெயர் மூணு நம்ம வாசிச்சோம்னா கொலோசெயர் மூன்று பதினாறுல கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக. அந்த வசனம் எப்படி இருக்கணுமா? ஞானத்தோடு பரிபூரணமாய் நமக்குள்ள என்ன பண்ணணும்? வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நம்ம கொலோசியர்ல நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி நூத்தி பத்தொன்பது சங்கீதம் சொல்றப்ப உங்களுடைய வசனம் என் உபத்திரவத்துல எனக்கு என்ன பண்ணுச்சு? மன மகிழ்ச்சியா இருந்தது. வசனம் மாத்திரம் இல்லாம இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? நான் துக்கத்துல மாண்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டு உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் என்ன பண்ணிருப்பேன்? அழிந்து போயிருப்பேன். அப்ப அந்த வசனம் நம்மளை என்ன பண்ணுது? காக்கிறதா இருக்குது. அழிவுக்கு மீட்டு நம்மளை காத்துக் கொள்கிறது எது? தேவனுடைய வசனம். அது மாத்திரம் இல்ல, அதே நூத்தி பத்தொன்பது நூத்தி அஞ்சுல பார்த்தா உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது.
தேவ வசனம் நம்ம கால்களுக்கு தீபம் இருக்கு, நம்ம பாதைக்கு வெளிச்சம். இருளான வேளையில பாத்தீங்கன்னா அந்த வசனம் தான் நமக்கு வெளிச்சமா இருக்குது. அந்த வசனம் நம்மளை எப்படி பண்ணுது? மன மகிழ்ச்சி ஆக்க செய்யுது. அந்த வசனம் நம்மளை என்ன பண்ணுது? பரிபூரணம் அடைய செய்யுது. வசனம் நமக்கு எப்படி இருக்கு? ஜீவனும் வல்லமை உள்ளதாய் காணப்படுகிறது. அதனாலதான் யோபு சொல்றாரு, யோபு இருபத்தி மூணு பன்னெண்டு நம்ம வாச்சோம்னா, நான் இன்னும் உணவை பார்க்கலாம். அவர் சொல்றாரு, ஆண்டவரே, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்கினதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். அப்ப தேவனுடைய வாயின் வார்த்தை, அவர் சாப்பிடுற உணவை பார்க்கலாம் அவர் அதிகமா யோபு என்ன பண்ணிட்டாரு? காத்து கொண்டாரு. அந்த வார்த்தை தான் நம்மள ஒவ்வொரு நாளும் காக்கிறதா இருக்கு நமக்கு. அந்த அதனாலதான் சொல்றாரு, உம்முடைய வார்த்தை எனக்கு, தேவ வசனம் எனக்கு எப்படி இருக்கு தெசலோனிக்கேயர்ல, அது எனக்கு பலனா இருக்குப்பா. அதனால நாங்க என்ன பண்றோம்? நாங்க உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா இது நன்றி செலுத்த மாதமா இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்றோம்? தேவனுக்கு நன்றி செலுத்தும்படி கூடி வந்திருக்கிறோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, உங்களுடைய வார்த்தைக்கு எங்களுக்கு கிடைக்க செய்ததால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லிட்டு. அதே எரேமியா பதினஞ்சு பதினஞ்சு எப்படி சொல்றாரு? உம்முடைய வார்த்தைகள் உட்கொண்டு உட்கொண்டு என்ன பண்ணிட்டேன், கிடைத்த உடனே அவர்களை நான் உட்கொண்டுட்டேன். எரேமியா பதினஞ்சு பதினாறு சொல்றாரு, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமா இருக்கிறது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வார்த்தையில ஜீவன் இருக்குது, அந்த வார்த்தையில சந்தோஷம் இருக்கு, அந்த வார்த்தையில வல்லமை இருக்கு, அந்த வார்த்தையில மகிமை இருக்குது. அதனாலதான் சொல்றாரு ஏசப்பா நாற்பது நாள் உபவாசம் முடிஞ்ச பிறகு பிசாசு அவனை சோதிக்கு வரும்போது சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப அந்த வார்த்தை மரித்தாலும் பிழைக்க செய்யுது. ஒரே ஒரு நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் என்ன பண்ணிடுவாரு? சொஸ்தமாயிடுவாரு. சொன்ன மாத்திரத்துல இங்க அந்த வார்த்தையை சொன்ன பொழுது அங்க வேலைக்காரனுக்கு சொஸ்தமாகுது. அப்ப அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? அது ஜீவனான. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? அது வல்லமை உள்ளது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? இருபுறமும் கருக்குள்ளது, எல்லாவற்றையும் வகையறுக்கும், சரி எது தப்பு எது என்பதை வகையறுக்கக்கூடியது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? சந்தோஷம் மிக்கது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? மகிழ்ச்சியை தரக்கூடியது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? உணவை பார்க்கிலும் மேலானது. அதனாலதான் அது கிடைத்த உடனே நான் உட்கொண்டேன் அப்படின்ற. அப்போ அந்த வார்த்தை இல்லைனாதான் நம்ம என்ன பண்ணுவோம்? வெறுமையாயிடுவோம். அந்த வார்த்தை நமக்குள்ள வாசம் பண்ணோம்னா நம்ம எப்படி இருப்போம்? ஜீவன் உள்ளவர்களாய், உயிரோடு இருக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு கிடைத்ததற்காய் நாம் தேவனை அனுதினம் என்ன பண்ணணும்? நன்றி உள்ளவர்களாய் நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். இந்த நாள தேவன் உண்மையாகவே இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து நன்றி சொல்ல தேவன் கிருபை பாராட்டார். தேவன் அந்த வார்த்தையை நம் ஒவ்வொருக்கும் கொடுத்திருக்கிறார். கேட்கிற உங்களுக்கும் பேசுகிற எனக்கும் நம்ம கிறிஸ்துவ சகோதரர் ஒவ்வொருக்கும் இது எங்கோ தூரத்துல வந்து கேட்கறாங்க பாருங்க, அவங்க எல்லாருக்கும் அந்த வார்த்தை கிரியை செய்யும். இந்த வார்த்தை கிரியை செய்யறதுக்காய் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு பலனும் ஜீவனுமா இருந்ததற்காய் கோடி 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 நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கிடைத்த உடனே ஒவ்வொரு உட்கொண்டு பலனடைய தேவன் உதவி செய்யுங்க ஐயா. ஆவியானவரே, ஆதியில வார்த்தை தான்ப்பா நீங்க வந்தீங்க. அந்த வார்த்தை தான்ப்பா மாம்சமாகி எங்களுக்கு வந்தது. அந்த வார்த்தைக்காய் நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்தி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் பெருகணும், நீர் பெருகணும், நீர் பெருகணும் ஐயா. உம்முடைய நாமம் அப்பா உயர்ந்த நாமப்பா. எல்லா துதிகளுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.